இந்த நம்பிக்கை என்ற சாமான் இதில் 10 பேர் 20 பேரை கொடுப்போம்ன்றது கொடுக்குறது சந்தர்ப்பம் பாடுறது ஒரு விஷயம். கொடுக்க போகிறோம் வண்டி சொல்கிற அந்த ஒரு உணர்வு நிலைப்பாடு அதுதான் எங்களுக்கு இப்படியான சொசைட்டிகளோட கலந்து கொள்ள வரக்குள்ள கிடைக்கும்.
கோரளைப்பட்டினத்திற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவின் முள்ளிவட்டவான் கிராமத்தில் வாழ்வாதார நிதி வழங்கி வைப்பு நிகழ்வு. கிழக்கு மாகாண கிராம திணைக்களம் மாகாணத்தில் இருக்கின்ற சகல கிராமங்கள் தோறும் பல்வேறு வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் கிராமங்களில் இருக்கின்ற கிராம அபிவிருத்தி சங்கங்கள் மற்றும் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களூடாக பல கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கான வாழ்வாதார நிதிகளை வழங்கி அதை முகாமைத்துவம் செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் தான் கோரளைப்பட்டத்திற்கு கிரான் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட கிரான் மேற்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவின் முள்ளிவட்டவான் கிராமத்தில் வாழ்வாதார நிதி வழங்கி வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இரண்டாம் கட்டத்திலே 11 பயனாளிகளுக்காக வழங்கப்பட்ட 4,40,000 ரூபாய் நிதி வழங்கல் நிகழ்விலே பிரதம விருந்தினராக கோரளைப்பேட்டை கிரான் பிரதேசத்தினுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு க. சித்திரவர்கள் கலந்து சிறப்பித்தார். முள்ளிவட்டவான் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் முதலிலே பிரதேச செயலாளர் மலர் மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டார். அத்தோடு பிரதேச செயலாளருடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்விற்கான நோக்கத்தை பிரதேச செயலகத்தினுடைய கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு கே. ரூபன் அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதன் பின்பு வரவேற்புரையை புணானை மேற்கு கிராம உத்தியோகத்தர் திரு லதீஸ் அவர்கள் நிகழ்த்தினார். இதன்போது திட்டம் தொடர்பாகவும் திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான காரணங்கள் தொடர்பாகவும் அதனுடைய வெற்றி தொடர்பாகவும் லதீஸ் அவர்களால் விரிவாக விளக்கி கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவட்டவான் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர்களால் தலைமையுரை நிகழ்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதம விருந்தினர் திரு க. சித்திரவேல் ஐயா அவர்களால் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது.
நாம் கிட்டத்தட்ட அரசாங்கத்தில் 32 வருஷம் சேவை. ஆனால் எஸ்எல்ஏக்கு வந்து 19 வருஷமாக போகுது. 19 வருஷத்துலேயே நிறைய மினிஸ்ட்ரியில் வேலை இது சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில், மட்டக்களப்பில் ஏசிஎல்சி, எம்ஜி கமிஷனர் எல்லாம் நிறைய வேலையெல்லாம் நாம் செய்து இங்கே வெடிசா வந்திருக்கிறோம். ஆனால் எந்த இடத்துல வேலை செய்தாலும் இப்படி நாங்களுடைய இந்த கிராமப்புறங்களில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்கிற நேரம் ஏனைய இடங்களில் கலந்து கொள்கிறத விட ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான இன்பகரமான நிகழ்வுகளாக தான் அது இருக்கும். குறிப்பாக இப்போ நாம் என்ன இதில் கலந்து கொள்கிற நேரத்தில் எங்களோட அந்த தமிழாக்களினுடைய பழைய கலாச்சார மரபுகள் எல்லாம் இன்னும் மாந்துபட்டு போகாமல் இருக்கிற பிரதேசங்களாக ஒரு சில பிரதேசங்கள் தான் இருக்குது. அந்த வகையில் இப்போ நாம் வச்ச இந்த நிறக்குடம் வச்ச நிகழ்வு. அதே போல் குத்து விளக்கு, இது எல்லா இடத்துலையும் நாம.
தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் அவர்கள், கிராமப்புற மக்களுடைய வாழ்வியலுடைய அழகு பாரம்பரியத்தை பாதுகாப்பதே. அதன் அடிப்படையில் நான் தரிசிக்கின்ற ஒவ்வொரு கிராமங்களிலும் அந்தந்த கிராமங்களில் பின்பற்றப்பட்டு வருகின்ற பாரம்பரிய முறைகள் தொடர்பாக நான் அதிகமாக கரிசனை செலுத்துவேன். இன்று நான் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருப்பதன் நோக்கம் உங்களுக்கான வாழ்வாதார நிதியை வழங்கி வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். இதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற நிதியை கொண்டு உங்களது குடும்ப வருமானத்தை உயர்த்தி அதன் மூலமாக தன்னிறைவுள்ள குடும்பமாக வாழ வேண்டும் என்பதே எனது இலக்கு எனவும் தெரிவித்தார். இதன் பின்னர் பிரதேச செயலாளருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலே சிறு கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது தாம் எதிர்கொள்கின்ற பல்வேறு சவால்கள் தொடர்பாக பிரதேச செயலாளருக்கு தெளிவுபடுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வின் பிரதான நிகழ்வான வாழ்வாதார நிதி வழங்கி வைக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் 11 பயனாளிகளுக்கான நிலக்கடலை செய்கைக்காக தலா 40,000 ரூபாய் வீதம் 4,40,000 ரூபாய்க்கான பணத்தினை பிரதேச செயலாளர் ஒவ்வொரு பயனாளிகளுக்குமாக வழங்கி வைத்தார். இதன்போது பிரதேச செயலாளர் வருகின்ற அத்தனை அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டனர். இறுதியாக பொருளாதார அபிவிருத்தி அவர்களின் நன்றியுடன் இந்த நிகழ்வு நிறைவு பெற்றது. இதன் பின்னர் பிரதேச செயலாளரும் உத்தியோகத்தருடன் இணைந்து பொதுமக்களினுடைய பயிர் செய்யப்பட்டு வருகின்ற தோட்டங்களை பார்வையிடுவதற்காக சென்றனர். இதன்போது மக்கள் எதிர்கொள்கின்ற பல்வேறு சவால்கள் தொடர்பாகவும் பிரதேச செயலாளருடன் மக்கள் கலந்துரையாடி கொண்டனர். உண்மையில் கிழக்கு மாகாண கிராம திணைக்களத்தினுடைய கிரான் பிரிவினால் பல்வேறு வேலை திட்டங்கள் பிரதேச செயலக மட்டத்திலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 2024ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் இன்று அரையாண்டு நிறைவடைகின்ற நேர காலகட்டம் வரை கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய்களை வாழ்வாதார மேம்பாட்டுக்காக வழங்கி இந்த நிலக்கடலை செய்கையை ஊக்குவித்து வருகின்றது. இதன் மூலம்
போட்டு எத்தனை நாள்?
40.
40 நாள். இன்னும் எத்தனை நாள் ஆகுது?
பெருமளவான பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கு கிராம திணைக்களம் உச்சபட்சமான ஒத்துழைப்புகளை நல்கி
8ஆம் மாதம் 25ஆம் தேதி அப்புறம் 5ஆம் மாதம் 25ஆம் தேதி.
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
வருகின்றமையை நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரான் பிரதேச பிரிவில் இருக்கிற முள்ளிவட்டவான் புண்ணானை மேற்கு கிராமத்து பிரிவின் முள்ளிவட்டவான் கிராமத்தில் நான் இப்போ இருக்கிறேன். இப்போ என்ன இடத்துக்கு வந்துருக்கேன்னு சொன்னால் எங்கட கிராம சங்கம் முள்ளிவட்டவான் கிராம சங்கம் மூலமாக வழங்கப்பட்ட வாழ்வாதார நிதியை கொண்டு பல மக்கள் ஆர்வமாக பயிர் செய்து கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் இன்று இந்த நிதியின் மூலமாக வாழ்வாதார கடனை பெற்றுக்கொண்ட சங்கத்தினுடைய செயலாளர்களுடைய ஃபண்டைலாம் நான் இப்போ ரெண்டு கூட பேசி கொண்டிருக்கேன். இதே போல் எல்லா மக்களுமே சிறப்பான முறையில் பயிர் செய்கிறதால கொடுக்கப்படுற வாழ்வாதார நிதியையும் சிறப்பாக செய்து கொண்டு வரமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பம்ப் ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ திருப்பவும் இந்த ஆடி இல்லை எடுத்தேன்.
எங்கே லோன் எடுத்துறீங்க? எவ்வளோ லோன் எடுத்துறீங்க?
40,000 ரூபா எடுத்து தொழில் செஞ்சேன்.
ஆ ஆ
தொழில் செஞ்சேன் 1.5 லட்சம் ரூபா லாபம் கிடச்சி.
ஆ
லட்சத்தால் பம்ப் ஒன்று வாங்கியிருக்கேன். 90,000 ரூபா கொடுத்து.
பம் ஆ
ஓ 90 கொடுத்து பம்ப் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த திருப்பவும் திருப்பி கச்சான் நாட்டிக்கேன். திருப்பவும் மற்றது திருப்பவும் இந்த லோனை
ஆ திரும்ப எடுக்கிறீங்க.
ஓ, திருப்பவும் எடுத்து திருப்பவும் நாட்டிருக்கேன். அதை எடுத்து திருப்பி அதை பிடுங்கி இதை கட்டுவேன் திருப்பி.
அப்போ நீங்கள் இந்த ஆர்டிஎஸ்லேருந்து லோன் எடுத்து ஆர்டிஎஸ்ல லோன் வந்து 40,000 ரூபா எடுத்துறீங்க.
ஓ, 40 எடுத்தேன்.
40,000 ரூபா எடுத்ததில் வந்து கச்சான் செஞ்சதில் உங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கிட்ட லாபம் கிடச்சது.
ஓ ஓ, லாபம்.
அதில் வந்து ஃபார்ம் அமௌண்ட்டு வாங்கிக்கிங்க.
சிலவு தள்ளி. ஓ, பிரயோஜனம், நல்ல பிரயோஜனம்.
அப்போ இந்த ஆர்டிஎஸ் லோன் வந்து உங்களுக்கு பெரிய பிரயோஜனமாக இருக்குது. ஆ ம்
அங்கே சென்று கேட்டு திட்டத்தை எங்களுக்கு எங்களுடைய கிராமத்தில் பெரிய பிரயோஜனம் எங்களுக்கு. ஓ,
பிரயோஜனமாக இருக்குது. அப்போ இதை தொடர்ந்து நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும்னு.
சரியா பயன்படுத்தணும் தான் இருக்கேன் நான் இப்போ.
ரைட், வெரி குட், நன்றி. அப்போ இதுக்கு முதல்ல என்ன பயிர் செஞ்சீங்க நீங்கள்? இதுக்கு முதல்
இதுக்கு முந்தாலும் இப்போ தான் எனக்கு சேனவடி சோழ நாட்டுறது மழை பெஞ்சா உலகம் இல்லாட்டி இல்லை அப்போ வானம் இருந்தது. இது கச்சம் செய்கிறதெல்லாம் கோடல் தொழில் தானே, நல்ல லாபம்.
லாபம். ஆ ரைட். ஆ ஆ சரி, பெரிய உதவிண்ணே.
அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. எவ்வளோ ஒரு உதவி அது பெரிய. ஓ.
ஓகே, நன்றியா.
வந்து அதை பயிர் செஞ்சுட்டு எனக்கு எல்லாம் ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு அதில் மொத்தத்தில் விற்றுனா 3 லட்சம் ரூபா மொத்தத்தில் விற்று போட்டு அவங்கள 40,000 ரூபாய் கழித்து மிச்சத்தில் நான் என்னோட அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன்.
மொத்தமாக 3 லட்சம் ரூபா. ஆ ஆ ஆ ஆ காசு போட்டிருக்கீங்க.
காசு போட்டிருக்கேன். இந்த மிச்ச காசுகளை அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன்.
ஆ
நான் நகையெல்லாம் வாங்கலை, அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன்.
போட்டு.
எனக்கு வருத்தம் வேதனைகள் இருந்தப்போ வரும், அதுக்கு எனக்கு தேவைப்படும்ன்றதுக்காக வச்சுக்கேன்.
ம் ம் கட்டாயம். ம் அப்போ இந்த ஆடிஷன் லோன் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா?
நல்ல பிரயோசனமாக இருக்குது.
பிரயோஜனமாக இருக்குது.
அது வட்டியெல்லாம் பிரச்சனை இல்லை.
வட்டி எல்லாம் பிரச்சனை இல்லை. ம்
எங்களுக்கு வேறு இடத்துல வட்டி வாங்க போனால் 50,000 ரூபாய்க்கு 5,000 ரூபா கட்டணும் மாதம்.
ஆ ஓ மாதம்.
இது எங்களுக்கு 4 மாதத்துக்கு 4,000 ரூபா தான் எங்களுக்கு வட்டி.
ஓ வட்டி வருது.
நல்ல ஒரு முகர்ச்சியும் அதால் ஆர்டிஎஸ்சிக்கும் நல்ல முகர்ச்சி, எங்களுக்கும் தொழில் வாய்ப்பு.
ம் ம்
எங்களை தொட்டு மக்காக்களும் அதை எடுத்து நாங்கள் செய்கிறத கண்டு இன்னொருவருக்கும் அதை வந்து எடுத்து அவங்களும் செய்கிறாங்க பயிர்.
ஓ
அது எங்கள் கிராமத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு இதாக இருக்குது.
நன்றி.
முயற்சி.
செய்வானே. நான் ஆர்டிஎஸ்லேருந்து லோன் எடுத்தேன். லோன் எடுத்து கச்சான் செஞ்சு எனக்கு 1.20 கிட்ட வந்துச்சு.
எவ்வளோ எடுத்தீங்க லோன்?
லோன் 40 எடுத்தேன். நாங்கள் 40 எடுத்து 44 நாங்கள் கட்டணும்.
ஆ ஆ
அப்போ எனக்கு 1.20 மட்டும் வந்துச்சு கச்சான்.
ஆ
அவங்கள லோன் காசு போக இந்த சில ஒரு 30 போக மிச்சம் மீதி எனக்கு லாபம் தான்.
ஆ
ஆனால் நாங்கள் அதால் இதை கொஞ்சம் நன்மையை போடுறோம். நாங்கள்
அப்போ இதுக்கு முதல்ல வந்து என்ன தொழில் செஞ்சீங்க?
நாங்கள் இதுக்கு முதல்ல வந்து எங்களோட சொந்த காசு போட்டு தான் கச்சான் செஞ்சு நாங்கள் கடை வச்சுருந்தோம். நாங்கள் அதை தொட்டு நாங்கள் எங்களை கையாலே போட்டு தான் செஞ்சுட்டு இருந்தோம். நாங்கள் இந்த தடவை லோன் எடுத்து செஞ்சு நாங்கள் 2 பையனும் லோன் எடுத்து செஞ்சிருக்கேன்.
ம் ஆடிஷன் லோன் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா?
ஓ, எங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு.
பிரயோஜனமாக இருந்துச்சு.
ஓ,
அப்போ இந்த முறை செய்த போக இப்போ எத்தனை லோன் எடுக்கிறீங்க இதோட?
இது மூன்றாவது.
மூன்றாவது. அப்போ இதான் மூலமாக உங்களுக்கு சேமிப்பில் காசுலாம் போட்டிருக்கீங்க?
ஓ, நாங்கள் போட்டிருக்கோம்.
போட்டிருக்கிறீர்கள்.
ஓ.
ரைட், ஓகே, நன்றி. போன முறை
போன முறை 10 பேர் கொடுத்தனாங்க.
10 பேர் கொடுத்தாங்க. நீங்கள் ஆடிஎஸ் தலைவர் தான்.
10 பேர் அதான் தலைவர்.
இப்போ இதுதான் நம்ம உத்தரவு செய்கிறது.
ஓ, லோன் வழங்கப்படும் தடவை தான்.
ஆமாம், உத்தரவு.
ஓ, நாங்கள் இது வந்து இப்போ ரெண்டாவது தரம் மூணாவது தரம் கொடுக்குறோம். இப்போ அடுத்த தரம் இந்த தரம் கொடுக்க தரமும் தலைவர் பொருளாளர்.
நீங்கள் ஆடிஎஸ் தலைவர், நீங்கள் ஆடிஎஸ் பொருளாளர்.
பொருளாளர்.
எத்தனை முதல் லோன் கொடுத்துறீங்க?
முதல் தரம் 10 பேர் கொடுத்தேன் நாங்கள்.
ஆ,
இப்போ இந்த தரம் இன்னொரு ஆளை சேர்த்து 11 பேராக கொடுக்குறோம்.
11 பேர் கொடுக்கணும்.
கொடுக்குறீங்க.
ஓ
இப்போ மக்கள் உங்களுக்கு கொடுக்க லோன் மூலம் மக்களுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கா?
பிரச்சனை மாதிரி.
இந்த முறை இல்லை கச்சான் பின்வரத்தில்.
ஓ கச்சான் பிரச்சனை.
கச்சான்லாம் பிரச்சனை, இந்த கிழங்கா இறங்கி இருந்துச்சு பிரச்சனை மாதிரி இருக்குன்னா சொல்கிறாங்க
ஆ
ஒரு ஆளுக்கு சொல்ல போனால் இப்போ நாங்கள் கொடுத்ததால் 4 மாதத்துக்குள்ள ஒரு 40-50,000 ரூபாய்க்கு மேலே
எல்லோரும்.
ஆ சரி,
லாபம் இருக்குது.
லாபம் கிடச்சிருக்கு.
ஓ லாபம்
லாபம் கிடச்சிருக்கு.
ஓ கிடச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
ம்,
இப்போ அதே சனங்களும் கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் இந்த உதவி செய்கிற பெருமையாக இருக்கணுமா பெருமையாக இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது சனங்கள் நாங்கள் சொல்கிற லேட்டுப்படி எங்களுக்கு
கட்டுது.
ஓ கட்டுது.
காசும் ஒழுங்காக கட்டுது.
ம் ம்
இப்போ அவங்க நாங்கள் அவங்கள நம்பிக்கை வச்ச மாதிரி அதுகளும் எங்களுக்கு நம்பிக்கை நடக்குது.
ம் ம் ம்
லேட்டுக்கு முந்தியும் தான் இருக்குது ஜனம்.
ஆ, ரேட்டுக்கு முந்தையும் தர்றாங்க.
இந்த சொல்லப்பட்ட ஓ லேட்டுக்கு முந்தியும் தராங்க.
ஓ லோ ரேட்டு முந்தைய தான்
ஆ, அப்போ இந்த திட்டம் வெற்றிகரமாக உங்களுக்கு போகுது
ஓ
ஓ
இப்போ
வெற்றிகரமாக
வெற்றிகரமாக போகுது.
ஆ, ரைட் ரைட். அப்போ உங்களோட நோக்கம், உங்களோட இலக்கு என்ன? நீண்ட காலத்துக்கு மக்களை
வழி நடத்தணுமெண்டா
வளர்த்தணும்
வழிநடத்தணுன்றதை, மற்ற மக்களை வாழ்வாதாரத்தில் முன்னேற்றணும்.
ஓ முன்னேற்றணுமென்று சொல்லி தான் கடையில் இருக்குது.
கலாக்கார்.
ம் ம்
நாங்கள் இருக்க மாட்டோம், அவ்வளோதையும் செஞ்சு இருப்போம்.
சரி சரி.
ஓ.
நாங்கள் இப்போ சனத்திட்டையும் இப்போ நாங்கள் விலையினா அதுக்கப்புறம் நடக்காதுன்ற இல்லாமல் நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம்.
ம்.
இதை நாங்கள் நடைமுறை கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு ஆடியன்ஸ் வந்தாலும் இதை கொண்டு நடத்தி கொண்டிருக்கோம்ன்றது.
இதே போன்றுதான் கிழக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் கிழக்கு மாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களம் பல்வேறு வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. இதன் மூலம் மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படவும் ஒவ்வொரு குடும்பங்களும் தன்னிறைவுள்ள குடும்பமாக வாழவும் கிழக்கு மாகாண கிராம திணைக்களம் தன்னாலான முயற்சிகளை செய்கின்றது. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதற்கு வணக்கம் கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.